கோவை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு ஒருவர் தீக்குளிக்க முயன்றதால் பரபரப்பு. தனது மகள் எடுத்து சென்ற 5 லட்சம் பணம் மற்றும் 4 பவுன் நகை மற்றும் கடையிலிருந்து வசூலான 1 லட்சம் பணம் ஆகியவற்றை திருப்பி பெற்றுத்தரக் கோரி தந்தை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு தீக்குளிக்க முயற்சி. சுந்தராபுரத்தை சேர்ந்தவர் குணசேகரன். இவர் அதே பகுதியில் லோகநாதபுரம் முதலியார் வீதியில் மளிகை கடை வைத்துள்ளார். இவருடைய மகள் புவனேஸ்வரி மற்றும் இவருக்கு ஒரு ஆண் குழந்தை உள்ளது. அவர் சற்று மனநலம் பாதித்தவர். இந்த நிலையில் இவர் மளிகை கடை வைத்து தொழில் செய்து வருகிறார். இவருடைய மகள் புவனேஸ்வரி கோவையில் உள்ள ஒரு தனியார் ஐடி நிறுவனத்தில் வேலை பார்த்து வருகிறார். இந்த நிலையில் ஐடி நிறுவனத்திலிருந்து சுற்றுலா அழைத்து செல்வதாக கூறி கடந்த மாதம் 7ஆம் தேதி வீட்டிலிருந்து வெளியே சென்றுள்ளார். பின்னர் 18ஆம் தேதி நவீன்குமார் என்பவரை திருமணம் செய்து கொண்டு சாய்பாபா காலனி காவல் நிலையத்திற்கு சென்றுள்ளார். அப்பொழுது அவர் காதல் திருமணம் செய்தது தெரியவந்த நிலையில் அவர் வீட்டை விட்டு வெளியே செல்லும் போது வீட்டில் வைத்திருந்த 5 லட்சம் ரூபாய் புரோக்கர் பணம் மற்றும் 4 பவுன் தங்க நகை ஆகியவற்றை எடுத்து சென்றது தெரிய வந்துள்ளது. இந்த நிலையில் குணசேகரன் அவருடைய மனைவி மற்றும் மனநலம் பாதித்த மகன் ஆகியோருடன் கோவை மாவட்ட ஆட்சியரை சந்தித்து மனு அளிப்பதற்காக வந்திருந்தார். அப்போது அவர் பையில் மறைத்து வைத்திருந்த பெட்ரோலை ஊற்றி தீக்குளிக்க முயன்றார். இந்த நிலையில் அங்கு பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்த போலீசார் உடனடியாக தடுத்து நிறுத்தி அவருடன் பேச்சுவார்த்தை நடத்தி அங்கிருந்து அப்புறப்படுத்தினர். இதுகுறித்து அவர் கூறுகையில், தான் வீட்டிலிருந்து எடுத்து சென்ற 5 லட்சம் ரூபாய் பணம், 4 பவுன் தங்க நகை மற்றும் கடையிலிருந்து விற்பனையான ஜிபே மூலம் 1 லட்சம் ரூபாய் வங்கிக்கு சென்ற பணம் ஆகியவற்றை பெற்றுத்தர வேண்டும் என்று அந்த மனுவில் குறிப்பிட்டார்.